நெமிலி விவேகானந்தா வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த சயனபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் முப்பத்தி ஆறாவது ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளியின் நிறுவனர் வேதையா தலைமை தாங்கினார். பட்டதாரி ஆசிரியர் பிச்சைமுத்து, குன்னத்தூர் அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் ரவிக்குமார், தலைமை பொறியாளர் லிங்கேசன் முன்னிலை வகித்தனர். பள்ளி முதல்வர் இன்பராஜசேகரன் வரவேற்றார். விழாவிற்கு சிறப்பு அழைப்பார்களாக மெட்ரிக் பள்ளிகள் முன்னாள் இயக்குனர் பிச்சை, நெமிலி மத்திய ஒன்றிய திமுக செயலாளர் பெருமாள், சயனபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் பவானி வடிவேலு ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் கோப்பைகள், கேடயங்கள் ஆகியவற்றை வழங்கி சிறப்புரையாற்றினர். மேலும் மாணவ மாணவிகளுக்கு கராத்தே, அபாகஸ், யோகா, சிலம்பம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் மகேந்திரவாடி அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் பார்த்திபன், ஆட்டுப்பாக்கம் அரசு கலைக் கல்லூரி விரிவுரையாளர் உமா மகேஸ்வரி, ஹேமமாலினி, அசநெல்லி குப்பம் ஒன்றிய குழு உறுப்பினர் சங்கீதா கதிரவன், பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செயலாளர் விவேகானந்தன் நன்றியுரையாற்றினார்.
ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் மஞ்சள் குங்குமம் சூடி தெய்வ பாசுரம் பாடடி ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் ஸ்ரீதேவி ரங்கநாயகி.